அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்க போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கும்போது பிளவுஸோட டைரக்ஷனை மாற்றணும். இப்போ நான் எப்படி வச்சிருக்கேன்னா பிளவுஸை நம்ம பக்கம் இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இதுலேயும் ஹூக்கு பட்டி வி பட்டி எந்த பக்கம் இருக்குன்றதெல்லாம் பிரச்சனையே கிடையாது. நமக்கு இந்த சைடு இருக்கக்கூடியது தான். அதாவது எப்பயுமே என்னன்னா நம்மளுடைய லெஃப்ட் ஹேண்ட் பக்கம் நம்ம இந்த பிளவுஸ் வந்து இப்படி போடுவோம்ல, இந்த சைடில் இருக்கக்கூடிய அளவுகளை தான் நம்ம வந்து மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்துக்கிறோம். அதனால நீங்கள் இந்த பக்கம் எடுத்துக்கங்க. ஹூக்கு பட்டி வி பட்டி இந்த சைடும் அந்த சைடும் மாறி ஒவ்வொரு ஊரில் இருக்கும், அது பிரச்சனை கிடையாது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம், நம்ம வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்க போகிறோம். செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு ப்ளவுஸ் அந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸ்லீவை என்ன பண்ணணும், இப்போ நான் எப்படி இப்படி மேலே விட்டுருக்கேன், இந்த மாதிரி மேலே விட்டுக்குங்க. மேலே விட்டுட்டு உள் பக்கம் கை விட்டு இந்த டாட்டை, இப்போ உங்களுக்கு இதுவும் அயன் பண்ண ப்ளவுஸ் தான், ஆனால் கொஞ்சம் சுருக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த டாட் பார்த்தீங்கன்னா அப்படியே நேராக வந்து வருது. இது வந்து ஒரு பிரின்சஸ் மாடலில் வந்து இருக்குது. இதை இப்படி நேராக வச்சுட்டு ஷோல்டரையும் நேராக வைக்கும்போது உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நமக்கு அந்த ஷேப் கிடைக்குமோ அதில் அந்த கச்சிதமாக வந்து கரெக்டாக சீட் ஆகும். இப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா நமக்கு அப் அண்ட் டவுன் இருக்காது, ஸ்லீவ் நேராக போகுது. இந்த இடத்துல மட்டும்தான் ஒரு சுருக்கம் இருக்கும், ஏன்னா அது ஸ்லீவ் நமக்கு இது வெளியில போகிறதுனால. மற்றபடி நமக்கு அப்படியே தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், 3 அளவு வந்து நான் சொல்லுவேன் செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் அளவு எதுவுமே இழுக்கக்கூடாது. இப்போ எனக்கு வந்து ஹூக்கு பட்டி இருக்கு, இங்கே வந்து ஹூக்கு வந்து வச்சிருக்கிறதுனால நான் இந்த எட்ஜில் இருந்து இப்படி எடுத்துக்கிறேன் ஃபர்ஸ்ட் அளவு. அதே இங்க வந்து உங்களுக்கு வி பட்டி இருக்கு அப்படின்னா இப்ப வி பட்டி இப்படி விட்டுறணும். நான் டேப் எங்க வைக்கிறேன்னு பாத்துக்குங்க. இப்படிதான் நீங்க அளவெடுக்கணும். வி பட்டி இருந்தா இங்கிட்டு இருக்க வி பட்டி இந்த சைடு இங்கிட்டு இருந்தா, அதாவது கொக்கி மாற்ற இடம் இருக்கு அப்படின்னா விட்டுட்டு அதை விட்டுட்டு அதுல இருந்து நீங்க இப்படி அளவு வந்து எடுத்துக்கணும். அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இப்ப நான் ஹூக்கு பட்டி அப்படின்றனால இந்த எட்ஜில் இருந்து அளவு வந்து எடுத்துக்கிறேன். 8.5 வந்து வருது. இப்போ இந்த 8.5 தான் வந்து ஃபர்ஸ்ட் அளவு. இது வந்து நம்ம எதுவுமே இழுக்கல, அப்படியே தான் வச்சு அப்படியே தான் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம ரெண்டாவது எடுக்கக்கூடிய அளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சத்து இருக்கோ அந்த அளவுக்கு, அதுக்குன்னு ரொம்ப கிழிச்சிடாதீங்க துணியை, ஓரளவுக்கு நல்லா இழுத்து அளவிடுங்க. அந்த துணி எந்த அளவுக்கு எக்ஸ்பெண்ட் ஆகுதோ அந்த அளவுக்கு இழுத்து வந்து அளவிடுங்க. இப்போ நான் இதை கையில் எடுத்துட்டேன். இந்த சைடு இந்த ஆம்போல் இது ரெண்டை மட்டும் தான் கையில் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இந்த துணி எவ்வளோ இழுத்தா வருதுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கிட்டத்தட்ட நான் ரொம்ப ரொம்ப இழுத்துருக்கேன், 11 இன்ச் வருது. அதுக்கு மேலே துணி வந்து வரல, அவ்வளோதான். லாஸ்ட் அளவு எனக்கு 11 தான் வந்து வருது. அதை என்ன பண்ணியிருக்கோம், எவ்வளோ முடியுமோ இந்த துணியோட எக்ஸ்பெண்ட் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு இழுத்து எடுத்தா 11 இன்ச் வந்து வருது. இப்போ துணியை நல்லா உதறி விட்டுட்டு, ஏன்னா நல்லா இழுத்துட்டோம்ல, அதனால துணியை நல்லா உதறி விட்டுருங்க. உதறி விட்டுட்டு மறுபடியும் ஃபர்ஸ்ட் இருந்த மாதிரியே இந்த பிளவுஸை வந்து இப்படி நேர் பண்ணிக்கிங்க. உள்பக்கம் உள்பக்கம் கை விட்டு இந்த டாட்டையும் கரெக்டாக நேர் பண்ணிக்கிங்க. பண்ணிட்டு இப்போ நம்ம எடுக்கிற அளவு தான் சரியான செஸ்ட் ரவுண்டு. இப்போ எப்படி அளவு எடுக்கிறது அப்படின்னா, நம்ம ஃபர்ஸ்ட் அளவு என்ன பண்ணோம், இழுக்கல, அப்போ அதுவும் தப்பு தான். ரெண்டாவது என்ன அளவு எடுத்தோம், நல்லா எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இழுத்து எடுத்தோம், அப்போ அதுவும் தப்பு தான். இப்போ எந்த அளவுக்கு நீங்கள் இழுத்தீங்க அப்படின்ற அந்த ஒரு இழுவத்தன்மை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நீங்கள் இழுக்கும் போது. அதுல இருந்து கொஞ்சம் கம்மியாக இப்போ இந்த blouse வந்து நம்ம அளவு லைட்டாக இழுக்கணும். நான் எதுக்காக 3 அளவு கொடுக்குறேன்னா அந்த இழுவத்தன்மையை உங்களுக்கு ஃபீல் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நல்லா இழுத்து அளவிடுங்கன்னு சொல்றேன். அப்போ மூணாவதா எடுக்கக்கூடிய அளவு என்ன பண்ணுவீங்க, ரொம்ப நல்லா இழுக்கக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்திருக்குன்னு. இப்போ எடுக்கக்கூடிய அளவை அதுல இருந்து நீங்க வந்து கொஞ்சம் லைட்டா இழுத்து, அதாவது நார்மலா, லைட்டா இல்லை நார்மலா உங்களால இந்த blouse அளவு இழுக்க முடியும். அதுதான் நம்மளுடைய செஸ்ட் ரவுண்டா வந்து இருக்கும். இப்போ நான் என்ன பண்றேன், நார்மலா இழுக்கிறேன். நார்மலா இழுத்தா எனக்கு 10 தான் வருது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நான் ஃபர்ஸ்ட் இழுக்கும் போது இந்த இடத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா கோடு மாதிரி இப்படி தெரியும். ஏன்னா அந்த இப்படி பாருங்க, இப்படி ரொம்ப இழுக்கும் போது இங்க ரிங்கிள்ஸ் மாதிரி நமக்கு தெரியுது இல்ல, அது வந்து வரும். அது வந்து ரொம்ப இழுக்கிறது, அது தப்பு. நான் வந்து நார்மலா இப்ப இழுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ கோடெல்லாம் தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு துணிக்கும் அந்த இழுவத்தன்மை அப்படின்றது மாறும். அதனாலதான் நான் இவ்வளோ கிளியரா வந்து சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா துணியை பொறுத்து இப்போ ஒரு சிலர் துணி வந்து ரஃபா இருந்ததுன்னு வைங்க, நம்ம என்னதான் கரெக்டான செஸ்ட் ரவுண்ட் எடுத்திருந்தாலும் முன் பக்கம் இந்த பட்டன் பூட்டும் போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைட் பண்ற மாதிரியே இருந்துட்டு இருக்கும். அதே இழுவத்தன்மை கொஞ்சம் அதிகமா இருக்கிற துணியா இருந்தது அப்படின்னா அது நம்ம ஒரு 1/4 இன்ச்சு முன் பக்கம் தள்ளி தையல் போட்டிருந்தாலும் இந்த பட்டன் வந்து நம்ம பூட்டினாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா பக்கம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து வித்தியாசமா வந்து வரும். இப்போ நான் செஸ்ட் ரவுண்ட் வந்துருக்கிறேன். நார்மலாக இழுக்கிறேன். நார்மலாக இழுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு தையலோட கரெக்டாக 10 இன்ச் வந்து வருது. அப்போ இந்த பிளவுஸோடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது 10 தான். நான் இந்த blouse ரொம்ப நல்லா, இந்த blouse ஆல்ரெடி என்னன்னா இழுவத்தன்மை அதிகம் இருக்கு, இழுக்க இழுக்க வந்துட்டே இருக்கு. அதனால நல்லா இழுத்து பார்த்தேன், ரொம்ப எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இழுத்தனால 11. ஆனால் ஒரு சிலர் பிளவுஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 இன்ச் டிஃபரன்ஸ் வந்து வராது. எல்லாருக்கும் 1 இன்ச் தான். இப்போ நான் எடுத்துட்டேன் அப்படின்றனால எல்லாருக்கும் 1 இன்ச் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வராது. ஏன்னா அந்த பிளவுஸோட இழுவத்தன்மையை பொறுத்து தான். ஒரு சிலருக்கு இப்போ 10 அப்படின்றது 11 அப்படின்றது சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10.5 வரும், 10.75 வரும், 11 வரவே வராது. இப்போ நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து சொல்றேன், இது அந்த மாதிரி வந்து வராது. அப்ப நம்ம நல்லா இழுத்த அளவுல இருந்து அரை இன்ச் மைனஸ் ஆகியே நமக்கு வந்து செஸ்ட் ரவுண்டு வந்து கண்டிப்பா வரும். ஆனா இந்த துணி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் இழுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இழுத்து வந்தது, அதனால 11. நார்மலா இழுக்கும் போது 10 வருது. அப்ப நமக்கு 10 அப்படின்றது தான் செஸ்ட் ரவுண்டு. மேக்சிமம் நீங்க ரொம்ப நல்லா ரெண்டாவது அளவு எடுக்கிறீங்களா, ரொம்ப நல்லா இழுத்து அந்த அளவுல இருந்து அரை இன்ச் 3/4 இன்ச் மைனஸ் ஆகி உங்களுக்கு செஸ்ட் ரவுண்டு வந்து வரும். இது வந்து சில பேருக்கு ரொம்ப கன்ஃபியூஸா இருக்கு, குழப்பமா இருக்கு, இது செஸ்ட் ரவுண்டே கண்டுபிடிக்க முடியல அப்படின்றவங்களுக்காக சொல்றேன். அப்போ உங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு அப்படின்னா நல்லா இழுத்த அளவுல இருந்து ஒரு அரை இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டு நீங்க செஸ்ட் ரவுண்டா வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு அதுல பெருசா எந்த வித்தியாசமும் வந்து வராது. அவ்வளவுதான். இதுதான் நமக்கு blouse அளவெடுக்கிறதுக்கு இருக்கக்கூடிய மெயின் டிப்ஸ். அடுத்தது இன்னொன்னு, இப்படியே செஸ்ட் ரவுண்ட் எடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஒரு டைப்ல நம்ம இதுதான் நம்ம எப்பயுமே மெயினா எடுக்கிற அளவு. ஆனா இதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக இன்னொரு அளவு வந்து சொல்றேன். பிளவுஸை வந்து சைடா மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இப்படி நான் எப்படி உதறேனோ இது மாதிரி உதறிட்டு அப்படி போட்டுக்குங்க.
எல்லா பக்கமும். ஏன்னா இந்த மாதிரி அளவு எடுக்கிறீங்க அப்படின்னா blouse ஃபர்ஸ்ட் கரெக்டா இருக்கணும், அதை பார்த்துக்குங்க. கரெக்டா வச்சுட்டு இப்போ நான் வந்து கீழே ஒரு கிளாத் வச்சிருக்கேன்ல, இப்போ இதை நல்லா நோட் பண்ணிக்கிங்க. இந்த blouse நான் என்ன பண்றேன், இந்த பக்கம் எனக்கு ஃபோல்டிங் இருக்கு பிளவுஸ்ல, ஒரு லைனிங் கிளாத் தான் கீழே வச்சிருக்கேன், ஃபோல்டிங் இருக்கு. அந்த ஃபோல்டிங் நேர் இப்போ இந்த ரெண்டு பிளவுஸும் இதை பார்த்தீங்கன்னா தெரியும் ஈவனா இருக்க மாதிரி கரெக்டா வச்சுக்குங்க. வச்சுட்டு ஷோல்டரை நேர் பண்ணுங்க. இது எல்லாத்தையும் நேர் பண்ணிட்டு இந்த சைடு இந்த ஆம்ஹோல் இருக்குல்ல அதையும் நேர் பண்ணி ஸ்லீவையும் நேர் பண்ணிக்கிங்க. இந்த ஆம்ஹோல் வளைவு மட்டும் இப்படி கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. ஷோல்டர் ஆம்ஹோல் இந்த அளவு மட்டும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ நீங்கள் டேப் வச்சுட்டு, அதாவது இங்கே நீங்கள் டேப் வைக்கும் போதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த டேப் வைக்கும்போது இப்படிலாம் இழுத்து வச்சிடாதீங்க, இப்படியும் டேப்பை வெளியில கொண்டு போகாதீங்க. கரெக்டா இந்த லைன் எங்க வருதோ அந்த லைன்ல இந்த ஸ்டீல் பாயிண்ட் இருக்க மாதிரி கரெக்டா வந்து வச்சுக்கோங்க. இப்படி வச்சு பார்க்கும்போது நேரா வச்சுக்கணும் டேப்பை, இப்படிலாம் கொண்டு போகாதீங்க. நெக்கு இங்க இருக்கு, இந்த நெக்கு கொண்டு போகணுமான்னு கேட்டா நம்ம மெஷர்மெண்ட் படி நெக்குக்கு வந்து வராது. அப்ப இப்படி வச்சுட்டு இந்த நேர் பார்க்கும்போது எனக்கு எவ்வளவு வருதுன்னா 9.75 ஒரு பாயிண்ட் வந்து வருது. இப்போ நான் இந்த மாதிரி செக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 9.75 ஒரு பாயிண்ட் வந்து இருக்கு. 10க்கு ஒரு பாயிண்ட் மட்டும்தான் வந்து கம்மியா இருக்கு. அப்ப நம்ம எடுத்த அந்த முன்பக்கம் இழுத்து அளவு எடுத்தோம்ல அதோடைய செஸ்ட் ரவுண்டு 10ன்னு எடுத்தோம். இப்போ இந்த பிளவுஸை வந்து சைடா மடிச்சு போட்டு ஆம்ஹோல்ல இருந்து நம்ம இது வரைக்கும் அளவு எடுக்கும் போதும் ஒரு பாயிண்ட் கம்மியா எனக்கு வந்து 10 இன்ச் வந்து கிடைக்குது. ஆனா மெயினான விஷயம் என்ன அப்படின்னா நீங்க வைக்கிற அந்த பிளவுஸை வந்து கரெக்டா அமைப்பா வந்து வைக்கணும். அதுதான் இதுல வந்து மெயின். இப்ப நான் டேப் எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதே தான் வந்து இருக்கு. இதுல கொஞ்சம் இப்படி நகர்த்திட்டீங்க, அதாவது இதை இப்படி வச்சுட்டு இதை இப்படின்ட்டீங்க அப்படின்னா அதான் இந்த கழுத்து அகலம் வந்து அதிகமா போயிடும். இந்த கழுத்து அகலம் அதிகமாகும் போது இந்த சைடு தள்ளி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸோட மெஷர்மெண்ட் வந்து மாறிட்டு போகும். அதனால நீங்க ஃபர்ஸ்ட் இந்த ஃபோல்டிங்கை கரெக்டா வைங்க. அடுத்தது நான் இப்படி கை வச்சுட்டு என்ன பண்றேன், ஷோல்டரை தான் நம்ம பக்கமா இழுக்கிறேன். இழுத்துட்டு இதை நேர் பண்றோம். இதை வைக்கிறத நீங்க கரெக்டா வச்சீங்கன்னா தான் இதனுடைய மெஷர்மெண்ட் வந்து கரெக்டா வந்து வரும். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா 1/4 இன்ச் வித்தியாசம் வந்து வருது. இப்ப நான் ஃபர்ஸ்ட் எடுத்த அளவு 10 இன்ச் வந்தது. இப்ப நான் எடுக்கிற அளவு 9.75 தான் வந்து வருது அப்படின்னாலும் ஓகே, நம்ம 9.75 இந்த பிளவுஸ்க்கு வச்சுக்கலாம், 10ம் செஸ்ட் ரவுண்ட் வந்து வச்சுக்கலாம், பெருசா வித்தியாசம் வராது. புரியுதுங்களா? அதுவே வந்து நீங்க இப்ப 9.5 தான் இந்த மாதிரி அளவெடுக்கும் போது வருது அப்படின்னா அப்ப அது தப்பு தான். ஏன்னா நமக்கு அரை இன்ச் வித்தியாசம் எங்க வந்தாலும் சரி அதுல நம்ம ஏதாவது தப்பு பண்ணிருக்கோம் அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. நீங்க எங்க அளவெடுத்தாலும் உங்களுக்கு ஒரு 1/4 இன்ச்சு தான் வித்தியாசம், ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் சரி 1/4 இன்ச்சு தான் வித்தியாசம் வருது அப்படின்னா அது தப்பே கிடையாது. நீங்க தாராளமா வந்து தைக்கலாம், அது கரெக்டா வந்து மேட்ச் ஆயிக்கும்.
இப்படிதான் இன்னொரு டைப்ல நீங்க செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். இப்ப பிளவுஸ்ல வந்து எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்றதையும் நான் கிளியரா வந்து சொல்லியிருக்கேன். அந்த நெக்கோடைய அகலம் வந்து எவ்வளவு வச்சுக்கலாம், கழுத்து அகலம் அப்படின்றது நான் சார்ட் கொடுத்துருக்கேன், அதுல வந்து நீங்க பாத்துக்கலாம். இப்ப கழுத்து அகலமுமே வந்து பாத்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன டிப்ஸ் சொல்றேன், ஆனா எல்லாருக்கும் இது வந்து செட் ஆகாது. அதனாலதான் இதை நான் மெயினா வந்து சொல்றது இல்ல. இதன்படி நீங்க கழுத்து அகலம் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா சிலருக்கு தப்பாக வாய்ப்பு இருக்கு. அதனால நான் இதை பெருசா யாருக்கும் சொல்லிக்கிறது இல்ல. இப்ப இந்த ஃபோல்டிங்ல நம்ம இதை கரெக்டா வச்சிருக்கோம்ல, வச்சுட்டு இதுல இருந்து நம்மளுடைய நெக் ரவுண்ட் எவ்வளவு வருதுன்றது பாத்துக்கலாம். இப்ப இந்த நெக்கை வந்து கரெக்டா நேரா நீங்க வந்து வச்சுக்கணும். வச்சுட்டு இதுல இருந்து இங்க வந்து வளைவு இருக்கு, அதனால இங்க நீங்க வந்து பார்க்க வேண்டாம். கொஞ்சம் அப்படி மேலே ஏத்தி நேரா இருக்கிற இடத்துல டேப் வச்சுட்டு இது நெக் ரவுண்ட் வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 3.25 ஒரு பாயிண்ட்டுக்கு கிட்ட வந்து வருது. அதாவது 3.25 வந்து இருக்கு நெக் ரவுண்டு. இப்ப 3.25 இந்த பிளவுஸ்க்கு வந்து வைக்கலாமான்னு கேட்டா வைக்கக்கூடாது. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப 3.25 நம்ம எடுக்கிறோம், அதுல வந்து நமக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா கட்டிங் லைன் வந்து வரும், அதுல ஒரு 1/4 இன்ச் வந்து போயிடும். அப்போ 3 இன்ச் வந்து வரும். அப்போ 3 இன்ச் இந்த பிளவுஸ்க்கு எடுத்துக்கலாமான்னு கேட்டா எடுத்துக்கலாம். எப்பயுமே நீங்க இங்க எடுக்கிற அளவுல இருந்து 1/4 இன்ச் கண்டிப்பா மைனஸ் பண்ணிருங்க. இப்படி டேப் வச்சு இங்க எடுக்கிற அளவுல இருந்து 1/4 இன்ச், இப்ப 3.25 வருதுன்னா 1/4 இன்ச்சை மைனஸ் பண்ணா 3, 3 அப்படின்றது இந்த பிளவுஸ்க்கு வைக்கலாமான்னு கேட்டா தாராளமா வைக்கலாம். இப்ப இந்த பிளவுஸ்க்கு நெக் ரவுண்ட் அப்படின்றது பாத்தீங்கன்னா கழுத்து அகலம் 2.75 வந்து வைக்கலாம், அல்லது கொஞ்சம் இந்த இடம் அகலமா வந்து போட விருப்பப்பட்டால் 3 வந்து வச்சுக்கலாம். இப்ப நான் எடுத்த நெக் ரவுண்டுமே வந்து இந்த அளவுல தான் நான் இப்படி நெக் ரவுண்ட் வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். ஆனா இந்த நெக் ரவுண்டு எடுக்கிறதுக்கு இந்த துணியை நீங்க கரெக்டா வைக்கணும். அப்பதான் உங்களுக்கு அந்த இப்ப நான் 3.25 எடுத்து 1/4 இன்ச்சை மைனஸ் பண்ணிட்டேன், 3 3ங்கிறது இந்த பிளவுஸ்க்கு வைக்கலாம், வைக்க கூடாதுன்னு சொல்ல முடியாது, தாராளமா வைக்கலாம். 2.75 அப்படின்றது கொஞ்சம் அந்த லூஸ் கீஸ்லாம் இல்லாம ரொம்ப கொஞ்சம் பக்காவான ஃபிட்டிங்ல வந்து இருக்கும். 3 இன்ச் வைக்கும்போது லூஸ் பெருசா வராது, நீங்க ஸ்டிச்சிங்ல ரஃப் தையல் போட்டு தைக்கும் போது அந்த பிரச்சனையும் வராது. கழுத்து கொஞ்சம் நல்லா அகலமா இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம், பெருசா லூஸ் வர வாய்ப்பு இல்லை. இப்ப 2.75 3 அப்படின்றது இந்த பிளவுஸ்க்கு வந்து எடுத்துக்கலாம். ஆனா நீங்க இந்த பிளவுஸை கரெக்டா மடிச்சு வச்சுதான் இப்படி வச்சு நீங்க வந்து அளவு வந்து நெக் ரவுண்டு கழுத்து அகலத்துக்காக அளவு வந்து எடுத்துக்கலாம். ஒரு சிலர் இங்க வச்சு இப்படி வந்து இருப்பாங்க, அதுவும் எடுக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா என்னன்னா ஒரு சில பிளவுஸ்ல வந்து ஏன்னா ஒவ்வொரு டெய்லர் ஒவ்வொரு மாதிரி கட்டிங் போட்டிருப்பாங்க. அப்ப நமக்கு கழுத்து அகலம் ஒவ்வொரு பிளவுஸ்க்குமே வந்து மாறிட்டு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும், இங்க வச்சு நீங்க அளவு எடுக்கும் போதுமே இப்ப இந்த மாதிரி இங்க வச்சு அளவு பார்த்தாலும் நமக்கு 3.25 தான் வருது, இங்க வச்சாலும் 3.25 தான் வருது. அப்ப நான் இந்த பிளவுஸ் என்ன பண்ணிருக்கேன், இப்ப மடிச்சு வச்சிருக்கேன்ல அதை வந்து கரெக்டா வச்சிருக்கேன். அதனாலதான் நம்ம இங்க பார்த்தாலும் சேம் அளவு, இங்க பார்த்தாலும் சேம் அளவு வருது. அதே இதுல வச்சு நம்ம பார்த்தாலும் இந்த இதோட இப்படி வச்சு செக் பண்ணி பார்த்தாலும் சேமா தான் வந்து வருது. அதனாலதான் சொல்றேன், நீங்க வைக்கிற பிளவுஸை கரெக்டா வைக்கணும். நீங்க இதெல்லாம் வச்சு பார்த்துட்டு மேம் எனக்கு இது அதிகமா வருது கம்மியா வருது, நான் அதை தான் நான் தெளிவா வந்து சொல்றேன். ஒரு சில விஷயங்கள் ஒரு டைம்க்கு 2 டைம் நான் ரிப்பீட்டடாவே வந்து சொல்லுவேன். எதுக்காக அப்படின்னா அதை நீங்க இன்னும் நல்லா கிளியரா புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். அதனாலதான் நான் மறுபடியும் சொல்றேன், பிளவுஸ்ல நெக் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். ஆனா இந்த ஷோல்டரை வந்து இப்படியோ இல்ல லைட்டா இப்படியோ அந்த அதுல சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ல உங்களுக்கு கழுத்து அகலம் மாறிடும்.
அதனால நான் வந்து இப்போ உங்களுக்கு எல்லாமே அந்த நெக் ரவுண்ட் வந்து கொடுத்துருக்கேன். அதுபடி நீங்கள் வச்சுக்கோங்க, தப்பு வராது. இல்லை நான் ப்ளவுஸில் இருக்கிற நெக் ரவுண்டு வந்து எடுக்கணும் அப்படின்னா ப்ளவுஸை கரெக்டாக மடிச்சு வைங்க. எப்படி நான் வச்சிருக்கேனோ இதில் பார்த்தா நான் என்னமோ வைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஈஸியாக தானே இருக்குது, நம்ம கரெக்டாக தானே வைக்கிறோம், நம்மளும் இப்படி தானே வைக்கிறோம்னு நினைப்பீங்க. கிடையாது. நீங்கள் வைக்கும்போது இங்கே ஷோல்டர் ஆகலாம், இப்படி தள்ளி போகலாம். உங்களுக்கு பார்த்தா இப்படியெல்லாம் கரெக்டாக இருக்க மாதிரி தான் இருக்கும். நானும் இப்படி எடுத்தேன் போட்டேன் இப்படி தான் வச்சேன், ஆனால் எனக்கு வந்து மாறுது, எனக்குலாம் 3.5 வருது, 3.75 வந்து வருது அப்படின்னு வந்து சொல்லுவீங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டால் இந்த ஷோல்டரை வந்து நம்ம எடுத்து வைக்கிற விதம். நான் வந்து இப்படி கை வைக்கிறேன் அப்படின்னா இந்த கை இந்த இடத்துல வச்சிட்டேன்னா எனக்கு இந்த ப்ளவுஸ் எத்தனை பக்கம் இந்த பக்கம் எங்கே இழுத்தாலும் இந்த அளவு எங்கேயுமே மாறாது. இதை கரெக்டாக நான் முன்பக்கம் இப்படி இழுத்து வச்சிருவேன். இங்கே முன்பக்கம் இப்படி இழுத்துட்டா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் என்னோட கை இதை ஆம்ஹோலை போய் கரெக்ட் பண்ணும். இதை கரெக்ட் பண்ணிட்டு இப்படி விடும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே ப்ளவுஸ் வந்து படிஞ்ச மாதிரி அப்படியே இருக்கும். அளவு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ப்ளவுஸ் சும்மா மடிச்சு வைக்கிறோம், உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா சும்மா ப்ளவுஸ் மடிக்கிற மாதிரி இருக்கும், இந்த சைடு அந்த சைடு திருப்புற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணும்போதுமே அப்படியே ப்ளவுஸ் வந்து இப்படி கையில் இப்படி போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும் நமக்கு. ஆனால் அந்த ப்ளவுஸை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம டச் பண்ணுறோம், ஸ்டிச்சிங்கில் சொல்கிறேன் நான், நீங்கள் எப்படி வந்து அதை டச் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சமாக துணி வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ என்ன ஆகும், அளவு கட்டிங்கை விட அளவு வந்து அதிகமாக போகும். அதனால நம்ம துணி தைக்கிற வரைக்கும் ஒரு பூ மாதிரி தான் இதை வந்து அழுங்காமல் நம்ம வந்து அதை வந்து கட்டிங் பண்ணுறதுல ஒன்றும் இல்லை, ஸ்டிச்சிங் பண்ணும்போது ரொம்ப கவனமாக வந்து பண்ணணும். மெயின் இந்த மாதிரி முக்கியமான மெஷர்மெண்ட் எடுக்கும்போது ப்ளவுஸை கரெக்டான அமைப்பில் மடித்து வைக்கணும். அதுதான். இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளவுஸ் அளவு எடுக்கிறதுல சந்தேகமே கண்டிப்பாக வந்து வராது. நான் இதில் முக்கியமான நிறைய டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். அது நச்சுன்னு ஒரு 4-5 டிப்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்க. உங்களுக்கு எந்த ப்ளவுஸ் பெரிய ப்ளவுஸ் வந்தாலும் சரி அளவு வந்து நம்மளால கரெக்டாக எடுக்க முடியும்.